Savukku Shankar வழக்குல சங்கருக்கு அடுத்த சவுக்கடி. பெண் போலீசார் பொங்கல் வாங்கி கொடுத்து என்னுடைய இடது கையை முறிச்சிட்டாங்கன்னு சொல்லி நீதிபதி கிட்ட பரபரப்பான புகார். கருத்து சுதந்திரத்தை தவறா பயன்படுத்தினா மனித உரிமை மீறல் தொடருமா? ஃபெலிக்ஸ் மன்னிப்பு கேட்டுட்டு வீடியோ போட்டுட்டாரு. அடுத்ததா சவுக்கு சங்கரோட நிலைமை என்ன ஆக போகுது? சவுக்கு சங்கர் மீது தொடரப்படக்கூடிய இந்த வழக்குக்கு பின்னாடி ஒருவேளை ஆளுங்கட்சியோட அதிகாரமும் இருக்குமோ? ஊடகங்களுக்கு கட்டுப்பாடு விதிக்க வேணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட கேள்விகளோட தான் சவுக்கு சங்கரோட கேஸ் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் பெண் காவலர்களை வந்துட்டு தவறாக பேசிய காரணத்தால மே 4ஆம் தேதி தேனி மாவட்டத்தில் வச்சு கைது செய்யப்படுறாரு. அதற்கு பின்னாடி அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அதனால அவரோட கை எலும்பு முறியப்பட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு கோவை சிறையில அடைக்கப்பட்டும் இருந்திருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகளோட எண்ணிக்கை அப்படி அடுக்கடுக்கா உயர்ந்துட்டே வந்துட்டு இருக்கு. அப்படியே பார்த்தா நேத்து கோயம்புத்தூர் சிறைச்சாலையில அமைதியா இருந்துட்டு இருக்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கு அடுத்த அடியாக திருச்சி மாவட்டம் முசிறியில இருக்கக்கூடிய பெண் காவல் அதிகாரி டிஎஸ்பி யாஸ்மின் அவர்கள் சைபர் கிரைம்ல கொடுத்திருக்கக்கூடிய கம்ப்ளைண்டின் அடிப்படையில மீண்டும் கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சி வரவழைக்கப்படுறாரு சவுக்கு சங்கர். ஏற்கனவே 7 வழக்குகளுக்கு மேல பதியப்பட்டு குண்டர் சட்டத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கு தற்போது பெரும் தலைவலியாக திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் அமைஞ்சிருந்தது. இதற்காக அவரை வந்துட்டு கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சி கூட்டிட்டு வரதுக்காக அவரை சுத்தி 100 பெண் போலீசாரும் 20 ஆயுதப்படை பெண் போலீசாரும் காவலுக்கு வந்திருக்கிறாங்க. சவுக்கு சங்கர் நீதிபதி ஜெயபிரதா அவர்கள் முன்னாடி ஆஜராக்கப்படும் பொழுது என்ன பெண் போலீசார் கடுமையாக தாக்கியிருக்கிறாங்க. எனக்கு காலை உணவாக பொங்கலை வாங்கி கொடுத்திருக்காங்க. அதற்கு பின்னாடி என்னுடைய மூக்கு கண்ணாடியை கழட்ட சொன்னாங்க, நானும் கழட்டினேன். அதுக்கப்புறம் என்னுடைய இடது கையை முறுக்கி என்ன வந்துட்டு மன்னிப்பு கேட்க வச்சு ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணாங்க. அந்த வீடியோ வர அந்த பெண் காவல் அதிகாரி யாரோ ஒருத்தருக்கு வர வாட்ஸ்அப் மூலயமா வர அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பரபரப்பான குற்றச்சாட்டை நீதிபதி முன்னாடி எடுத்துரைக்கிறாரு சவுக்கு சங்கர். மேலும் நான் சொல்றக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் நீங்க வந்து பதிவு செய்யணும் அப்படிங்கறதை கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நீதிபதி அவர் சொல்லக்கூடிய எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் பதிவும் செய்யறாங்க. சவுக்கு சங்கருடைய வாக்குமூலத்தை பதிவு செஞ்ச நீதிபதி அவருக்கு வேறு ஏதாவது காயம் இருக்குதா அப்படின்னு சொல்லி மருத்துவ பரிசோதனை செய்ய உத்தரவிடுறாங்க. இந்த வகையில சவுக்கு சங்கரை தாக்கியதாக கூறப்படக்கூடிய இந்த பெண் காவலர் அதிகாரி கிட்ட எல்லாம் கேட்கும் பொழுது நாங்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணவே இல்லைங்கிற வகையில மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க பெண் காவலர்கள். இதனால அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் சிலர் கூச்சலிட்டதால அந்த நீதிமன்றத்துல ஒரு பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. மே 4ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய சங்கரோட இந்த வழக்கு தொடர்கதை தற்போது இப்போ வரைக்குமே தொடர்ந்து சேலம், திருச்சி, கோயம்புத்தூர்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கா இவர் மீது பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு இருக்கு. இந்த வகையில இவர் இப்படி பல வழக்குகள்ல வந்துட்டு சிக்கிட்டு இருந்தாலும் கூட மே 4ஆம் தேதிக்கு முன்னாடி இவர் முக்கியமா மாற்றத்துக்கு காரணமாக இருந்திருக்கக்கூடிய ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனல்ல இவர் பேசியிருக்கக்கூடிய இன்டர்வியூ தான் மிக முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. அதாவது பெண் காவலர்களை வந்துட்டு அவதூறா பேசி இருக்கக்கூடிய வழக்குல தான் இவரை முதல் முதல்ல கைது செய்யறாங்க. மேலும் அந்த இன்டர்வியூவை வந்துட்டு எடுத்திருக்கக்கூடிய இந்த ரெட்பிக்ஸ் நிறுவனத்தோடைய ஓனராக இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் அவர்களையுமே வந்து இந்த வழக்குல வந்துட்டு A2வா சேர்த்து தற்போது அவரையுமே வந்துட்டு கைது செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் சவுக்கு சங்கர் அவர்களையும் இன்னொரு பக்கம் அவரை இன்டர்வியூ எடுத்திருக்கிறதுக்கான ஊடகத்தோட ஓனரையும் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில மீண்டும் மீண்டும் சவுக்கு சங்கர் மீது தொடரப்படக்கூடிய வழக்குகள் சவுக்கு சங்கரால வெளியிலே வர முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இப்ப உருவாக்கிட்டு இருக்கு. ரெட்பிக்ஸ் நிறுவனத்தோடைய ஓனராக இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் ஜெரால்டை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்துட்டு பெண்கள் மீது ரொம்ப மதிப்பு வச்சிருக்கோம், இந்த மாதிரி சவுக்கு சங்கர் பேசிய கருத்துக்கும் எங்களுடைய நிறுவனத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, அதனால நாங்க ஏதாவது இதை வெளியிட்டதுக்காக மக்கள் மனதிலேயோ இல்ல காவலர்கள் மனதிலோ புண்பட்டிருந்தா அதுக்கு நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படிங்கிற வகையில சிறைச்சாலையிலிருந்து ஃபெலிக்ஸ் அவர்கள் அவருடைய கருத்தை வந்துட்டு அவருடைய வழக்கறிஞர்கள் மூலமாக தெரிவிச்சு அதை அவங்க மனைவி மூலமா தற்போது மக்கள் மத்தியில ஒரு காணொலியா பதிவிட்டிருக்காங்க. இதற்கு கூட ஒரு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபெலிக்ஸோட வீட்லயும் ஆபீஸ்லயும் போயிட்டு அவங்க மனைவி இருக்கும்போது கோர்ட்டோட ஆர்டரோட காவலர்கள் போயிட்டு அங்க போய் சர்ச் பண்ணியிருக்கிறாங்க, அங்க வேற ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு. அதுக்கு கூட ஃபெலிக்ஸ் அவர்களுடைய மனைவி நீங்க பாட்டுக்கு உள்ள வந்துட்டு இருக்கீங்க, ஏதாவது நீங்க போட்டுட்டு மறுபடியும் புட்டப் கேஸ் ஏதாவது போட்டுருவீங்களோ அப்படிங்கிற வகையில கூட கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க. இந்த வகையில ஒரு அவதூறாக பேசியிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கு மத்தியில யூடியூப்பை நடத்திட்டு இருக்கக்கூடிய ஓனருக்கும் அந்த கருத்தை பேசிய அந்த குறிப்பிட்ட நபருக்கும் இடையில கூட மீண்டும் தற்போது கஞ்சா வழக்கு, அந்த வழக்கு, இந்த வழக்குன்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக சவுக்கு சங்கர் மீது வழக்குகள் பதியப்பட்டு இருக்கு. அவர் கூடயே சேர்ந்து ஃபெலிக்ஸ் அவர்களின் மீதும் பாத்தீங்கன்னா வழக்குகள் பதியப்பட்டு அவரையும் சிறைச்சாலையிலே வச்சிருக்காங்க. தற்போது மன்னிப்பு கேட்டு இவர் அப்படியே கொஞ்சம் பல்ட்டி அடிச்சு வந்துட்டாலும் கூட சவுக்கு சங்கரை இந்த வழக்குல இருந்து ஒரு துளி கூட நகர முடியாம தமிழ்நாடு காவல்துறை சரியாக கவனிச்சுட்டு வராங்க. ஏன்னா இவர் மீது தொடரப்படக்கூடிய இந்த வழக்குகளுடைய கவுண்ட் டவுன் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குகள்லாம் எனக்கு அடிக்கிட்டே போனாலுமே கூட இவர் பல சர்ச்சையான பல கருத்துக்களை வந்துட்டு யூடியூப் வாயிலாக தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது மிக முக்கியமா இவர் டிஎம்கேக்கு எதிராக தான் பல கருத்துக்களை எல்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காரு. அதனால டிஎம்கே திட்டமிட்டு தான் தற்போது இவர் வந்துட்டு தொடர்ந்து வழக்குகளிலெல்லாம் வந்துட்டு அடுக்கிட்டே போயிட்டு அது மட்டும் இல்லாம குண்டாஸ்லயும் இவரை கைது பண்றதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கரோட ஆதரவாளர்கள் பலர் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்ப சவுக்கு சங்கருக்கு வரக்கூடிய ஆதரவையும் எதிர்ப்பையும் பத்தி பார்ப்போம். சவுக்கு சங்கரோடைய இந்த கைது நடவடிக்கை குறித்து ஏடிஎம்கே டைரக்டா ஒரு கண்டனமே தெரிவிச்சிருக்காங்க. அதிமுகவோட தகவல் தொழில்நுட்ப பிரிவோட இணை செயலாளர் சவுக்கு சங்கர் தனிப்பட்ட முறையில காவல்துறையினர் குறித்து பேசியது தவறுதான். எந்த ஒரு அதிகாரியோ பொத்தம் பொதுவாக காவல்துறையோ தனிப்பட்ட முறையில் மோசமாக பேசுவது வந்துட்டு ஏற்க முடியாது. ஆனா கைது செய்யப்பட்ட பிறகு அவர் சிறைச்சாலையில் தாக்கப்பட்டதும் 6 ஆண்டுகளுக்கு முந்தைய வழக்குல இப்போது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுவதும் குண்டர் சட்டத்துல கைது செய்வதெல்லாம் உள்நோக்கம் உடையதுனும் அவரை தொடர்ந்து ஆளுங்கட்சியை விமர்சித்து வந்தவர் இப்போது அவரை கைது செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சவுடன் அவரை முழுமையாக முடக்குவதற்காக இதை செஞ்சுட்டு வராங்க. அடுத்த தேர்தல் வர்ற வரைக்குமே அவரை முடக்கி வைக்க நினைக்கிறாங்க. தேர்தல் நடத்தை விதிகள் அமல்ல இருக்கிறதால தங்களுக்கும் இதற்கும் எந்த தொடர்பு இல்லாத போல ஆளும் கட்சி காட்டிக்கிறாங்க அப்படிங்கிற வகையில ஏடிஎம்கே சார்பாக சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காங்க. டிஎம்கேவோட செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய கான்ஸ்டன்டின் அவர்கள் சவுக்குக்கு இப்போதுதான் திமுகவை விமர்சிச்சு பேசிட்டு இருக்காரா, திமுக என்னைக்கு ஆட்சியில் அமர்ந்ததோ அப்பத்துல இருந்தே சவுக்கு சங்கர் எப்ப பார்த்தாலும் படுமோசமாக மேலும் தரமற்ற வகையில டிஎம்கேவை பத்தி ஏதாவது ஒண்ணு விமர்சனம் பண்ணிட்டு தான் இருப்பாரு. ஆனா திமுக அவர் மீது எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இப்போது காவல்துறையில இருக்கக்கூடிய பெண் அதிகாரிகளை பற்றி தரக்குறைவாக பேசியதுக்காக தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே வெறுப்பு பேச்சுக்கு ஒப்பானவைனும் கைது செய்யக்கூடிய வகையில தான் அவர் பேசியிருக்கிறாரு. காவல்துறை உயர் அதிகாரிகளை வந்துட்டு தனிப்பட்ட முறையில தாக்கி பேசிட்டு இருக்கிறாரு. ஆகவே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவருடைய கைதை நீதிமன்றம் வந்துட்டு ஒப்புக்கொண்டு இருக்கிறது. ஆனா இது திமுகவுக்கு சம்பந்தம் இல்லாத வழக்கு. சவுக்கு சங்கரை போன்றவர்களை திமுக ஒரு பொருட்டா கூட மதிக்காதுங்கிற வகையில ஏடிஎம்கேவுக்கு பதிலடி கொடுத்திருக்கு டிஎம்கே. இவங்களை தொடர்ந்து உயர் நீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய ஹரிபரந்தாமன் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. அதாவது சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் யாருடைய குரலாகவும் ஒலிக்க தயங்காதவர். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை அவர் ஆதரிக்கிற வகையில பேசியிருக்கிறாரு. கள்ளக்குறிச்சியில ஒரு பள்ளி செல்லும் பெண் இறந்து போனதை கொச்சைப்படுத்தியும் பேசியிருக்கிறாரு. அவர் மற்றவங்களை பத்தி பேசுறதே ரொம்ப மோசமான வகையிலையும் ரொம்ப அகங்காரமான வகையிலையும் தான் பேசிட்டு இருப்பாரு. ஒருவரை பற்றி அவதூறாக பேசும்போது அதுல முறைப்படி வழக்கு பதிவு செஞ்சு தண்டனை வாங்கி தர வேண்டும் அப்படிங்கறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அரசு என்பது மிக வலிமையானது. தனி மனிதர்கள் வந்து சிறியவங்க தான். அவர்களை எதிர்கொள்ளும் போது அரசு அதற்கேற்ற வகையில செயல்பட வேண்டும். ஆனா அவரை எந்த காலத்திலும் ஆதரிக்க முடியாது என்பதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய ஹரி பரந்தாமன் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறாரு. மேலும் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக இன்னொரு தலைவர் வர பேசியிருக்கிறாரு. அவர் யாருன்னா சீமான் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அரசியல் விமர்சகர் தம்பி சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டத்துல வந்து பாய்ச்சிருக்கக்கூடிய இந்த திமுக அரசோட செயல்பாடு கண்டனத்துக்குரியதுனும், காவல்துறையினரை குறித்து அவருடைய கருத்துக்களுக்கு ஏற்கனவே இந்திய தண்டனை சட்டத்தின்படி வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தற்போது பாய்ச்சப்பட்டிருக்கக்கூடிய இந்த குண்டர் தடுப்பு காவல் சட்டம்ங்கிறது ஒரு தேவையற்றதனும், இது அவரை ஓராண்டு சிறையில முடக்கும் அரசியல் பழிவாங்கும் நோக்கமாக தான் இருக்குங்கிற வகையில சீமான் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. மேலும் சமூக அமைதியை கெடுப்பவர்களையும் சமூகத்திற்கு தீங்கு விளைப்பவர்களையும் எண்ணற்ற குற்ற வழக்கு பின்னணியாக கொண்டவர்களையும் முடக்கி அவங்களுடைய செயல்பாடுகளை தடுத்து வைப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய சட்டம் தான் இந்த குண்டர் தடுப்பு காவல் சட்டம். இதை போயிட்டு இந்த அவதூறு வழக்குகளுக்கெல்லாம் வந்து இந்த சட்டத்தின் கீழே பனிஷ்மெண்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையான அதிகார முறைகேடா இருக்கு. அதை வந்து நாங்க வன்மையா எதிர்க்கிறோங்கிற வகையிலும் சீமான் ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. மேலும் இதோட கோவை மத்திய சிறைக்குள்ள தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாக சவுக்கு சங்கர் தெரிவிச்சிருக்கிறது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த வகையில சீமான் அவர்கள் கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இப்படி தொடர்ந்து சவுக்கு சங்கருக்கு சில குறிப்பிட்ட நபர்கள் ஆதரவாகவும் மற்றும் எதிராகவும் பல்வேறு வகையான கருத்துக்கள் இன்று பேசப்பட்டுட்டு தான் வருது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் உயர்நீதிமன்றம் இந்த சவுக்கு சங்கர் வழக்குல வந்துட்டு ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு ஊடகங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமை ரொம்ப மோசமானதாக அமையுது.
பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குது, ஆபத்தான ஒரு எதிர்காலத்தை உண்டாக்குது அப்படிங்கிற வகையில உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட அவை குறிப்பிட்டிருக்காங்க. அதுல மிக முக்கியமாக சொல்லப்பட போனா இந்த சமூக வலைதளங்கள்ல பேசக்கூடிய கருத்துக்களுக்கும் இந்த சமூக வலைதளங்கள்ல பரப்பப்படக்கூடிய இந்த காணொலிகளுக்கும் ஒரு கட்டுப்பாடுகள் வேணும். இந்த கட்டுப்பாடுகளின் அடிப்படையில மட்டும்தான் சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயம் இந்த சமூக வலைதளங்களை சென்றடையக்கூடிய இந்த மாதிரியான காணொலிகளும் பதிவுகளும் வந்து பாத்தீங்கன்னா சரியான முறைப்படி நடத்தப்பட வேண்டுங்கிற ஒரு கருத்தையும் உயர்நீதிமன்றம் வெளியிட்டிருக்காங்க. அதாவது இதன் அடிப்படையில் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அதிரடியாக ஒரு கெஸ்ட்டை, அதாவது அந்த இன்டர்வியூ கொடுக்க வந்தவங்களை A2வா போட்டுட்டு அந்த இன்டர்வியூ எடுக்கக்கூடிய நெறியாளரை வந்துட்டு A1ஆ போடணும். ஏன்னா அவங்களுடைய தூண்டுதலின் பேர்ல அவங்க பேசுறாங்க. அப்ப இங்க A1ஆ இருக்க வேண்டியது அந்த நெறியாளர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிரடியான ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க உயர் நீதிமன்றம். இந்த வழக்குல கூட A2வாக ஃபெலிக்ஸ் அவர்களை போட்டிருப்பாங்க. ஆனா இதற்கு மேல வரக்கூடிய இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல வந்துட்டு A1 நெறியாளரை போடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க உயர்நீதிமன்ற நீதிபதி. இந்த முறையில ஒரு அவதூறான ஒரு பேச்சு வழக்கு இன்னைக்கு எந்த அளவுக்கு கடந்து வந்து கடைசியில சமூக வலைதளங்களுக்கு வந்துட்டு கட்டுப்பாடுகளை விதிக்கப்பட வேண்டுங்கிற நீதிமன்றத்தோட கருத்து வரைக்கும் இன்னைக்கு வந்திருக்கு. Savukku Shankar வழக்கை பொறுத்த வரைக்கும் இவர் அதிகப்படியான பல்வேறு வகையான கருத்துக்களை பேசிட்டு இருந்தாலும் சச்சரவுகளுக்குள்ள சிக்கிட்டு இருந்தாலுமே கூட மேலும் மேலும் டிஎம்கேவை வந்துட்டு இவர் விமர்சிக்கிறதால மட்டும்தான் இந்த அளவுக்கு கைது நடவடிக்கைக்கு உட்படுறாரு. அதாவது முன்னாடி போட்டிருக்கக்கூடிய வழக்குக்கெல்லாம் இப்ப வந்துட்டு சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான பல கருத்துக்கள் அவருக்கு சாதகமாக இருக்கிறவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் இவர் பெண்களுக்கு எதிராக பேசிட்டதால இவருக்கு எல்லா வகையான தண்டனைக்கு கிடைக்கிறதுக்கான தகுதியானவர் தான் அப்படிங்கிற வகையிலும் பேசிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இவருடைய வழக்குல இவரை குறித்து கொண்டு போய் இவரோட ஆபீஸ்ல வந்துட்டு சர்ச் பண்ணும் போதும் கஞ்சா வழக்குலையும் சேர்ந்து இவரை வந்துட்டு இப்பொழுது வழக்குல பதிவு பண்ணியிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள்லாம் ஒரு தரப்பினர் எந்த மாதிரியான கருத்தை வெளிப்படுத்துறாங்கன்னா, இவர்கிட்ட ஏதோ ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் இருக்கு, அந்த டாக்குமெண்ட்ஸை எடுக்கிறதுக்காக சில குறிப்பிட்ட நபர்கள் இந்த மாதிரியான சில செயல்பாடுகள்லாம் ஈடுபடுறாங்க, அதுக்காக தான் வந்துட்டு சர்ச் பண்றாங்க அப்படி இப்படின்னு பலதரப்பட்ட கருத்துக்களை வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல பரப்பிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது நீதிமன்ற விசாரணைக்கு பின்னாடி தான் நமக்கு தெரிய இருக்குது. சவுக்கு சங்கரினோட இந்த வழக்கின் மூலமாக ஒவ்வொரு குற்ற பின்னணிக்கு பின்னாடியும் உயர்நீதிமன்றத்தோட கருத்து இங்க மிக முக்கியமாக பார்க்கப்பட்டுட்டு வந்தாலுமே கூட இந்த வழக்கின் அடிப்படையில தற்போது கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சி போயிருக்காரு. இவர் மீது இருக்கக்கூடிய அடுத்த சேலம் மாவட்டத்திலிருந்து ஒரு வழக்கு வந்தாலோ இல்ல சென்னை மாவட்டத்திலிருந்து ஒரு வழக்கு வந்தாலோ தொடர்ந்து இவர் மீது அடுக்கப்படக்கூடிய இந்த வழக்குனால தமிழ்நாடு முழுவதுமே Savukku Shankar வழக்குக்காக போயிட்டு இருக்காரோ அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மக்கள் சுற்று வட்டாரங்கள்ல பேசப்படக்கூடிய ஒரு கருத்தாவும் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கருடைய கைது நடவடிக்கைகளை பத்தியும் இதுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட காரணங்களை பத்தியும் பார்த்திருக்கும். இது போன்ற பல குறிப்பிட்ட நீதித்துறை மற்றும் அரசியல் சம்பந்தப்பட்ட செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.